Welcome to Thamizhanrecipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான டேஸ்டான சிக்கன் டேஸ்ட்டில் வந்து மீல் மேக்கர் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸில் கூட நம்ம கட்டி கொடுக்கலாம். இப்போ குக்கரில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். ஏலக்காய் ரெண்டு, பட்டை ஒன்று, பிரியாணி இலை ஒன்று, அன்னாசிப்பூ ஒன்று, கிராம்பு மூணு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் ஒன்று. இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயில். இதை வந்து இந்த மாதிரி நல்லா நம்ம வதக்கிக்கணும். எப்போதும் சொல்கிற மாதிரி இந்த கலருக்கு வரணும் வெங்காயம். நல்லா வதங்கி வந்ததும் இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். அதையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வந்து ஒரு ரெண்டு. இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டு அதையும் நம்ம போட்டு சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம். புதினா இலை கொஞ்சம், கொத்தமல்லி இலை கொஞ்சம், மீல் மேக்கர் நூறு கிராம் ஊற வச்சது லைட்டாக அலசிக்கணும். பச்சை பட்டாணி கொஞ்சம். இப்போ மல்லித்தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு அரை table spoon, garam masala, biryani masala, chicken masala இது எல்லாமே ஒரு காக்கா டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். அது கூட நம்ம மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டு இப்போ நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட வந்து தயிர் வந்து ஒரு அரை கப்பு நம்ம போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வந்ததும் தண்ணி வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ வந்து எலுமிச்சம்பழம் வந்து ஒரு ஹாஃபு அதையும் நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வந்ததும் பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இந்த மாதிரி மீல் மேக்கர் வந்து நல்லா வேகணும். இப்போ வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ஒரு கிளாஸ் போட்டிருக்கேன். இந்த தண்ணி கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதை அப்படியே லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததும் பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. லைட்டாக அந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு நம்ம மூடிடலாம். இப்போ வந்து ஒரு விசில் தான் விடணும். ரெண்டு விசில் நம்ம விட்டோம்னா சாதம் குழஞ்சிரும். ஏன்னா பாஸ்மதி ரைஸு, வீட்டு ரைஸாக இருந்தால் நீங்கள் ரெண்டு வந்து விசில் விட்டுக்கலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வெந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஈஸியாக குயிக்காக லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து ஸ்கூலுக்கு ஆஃபீஸ் கூட நீங்கள் கட்டிட்டு போகலாம். இந்த மாதிரி பச்சை பட்டாணி போட்டு செய்யும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இப்போ வந்து லைட்டாக புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் லைட்டாக நம்ம தூவிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் வேணும்னா நெய் போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கலாம். ரொம்பவும் கிளறக்கூடாது. ரொம்ப கிளறணுன்னா சாதம் உடஞ்சிரும். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.